வணக்கம் மக்களே. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தவிர்க்க வேண்டிய ஐந்து உணவுகளை தான் நான் சொல்ல போகிறேன். முதல்ல பழ வகைகளில் வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால், மலச்சிக்கல் தொந்தரவுக்காக தினமும் இரவு வாழைப்பழம் எடுக்க வேண்டிய அவசியம் இருந்தால் நீங்கள் அதை பழுத்த நிலையில் எடுத்துக்காமல் கொஞ்சம் காய் வாட்டாக இருக்கும் பொழுது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவு ஏறாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி எல்லா பழ வகைகளையுமே வந்து ரொம்ப பழுத்த நிலையில் எடுக்காமல் நடுத்தரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை அளவு குறைவாக இருக்கும், ஃபைபர் அளவு நிறைய இருக்கும். அதுக்கடுத்தது அரிசியில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கஞ்சியாக எடுத்துக்காமல் நல்லா சமைச்சு மென்று சாப்பிடக்கூடிய அளவில், குறைவான அளவு நல்லா மென்று சாப்பிடக்கூடிய அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சர்க்கரை அளவு ஏறாது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு பதிலாக நிறைய கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அன்ஹெல்தி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் தண்ணியே குடிக்கலாம். அதுக்கடுத்தது எதுக்கெடுத்தாலும் வந்து ஜூஸாக வந்து நீங்கள் சர்க்கரை போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக நேச்சுரலாக உங்களுடைய அந்த பழங்களுடைய அந்த சுவையை வந்து நல்லா உணர்ந்து நீங்கள் நல்லா சுவைச்சி மென்று சாப்பிட்றதுனால உங்களுடைய அந்த சலைவரி கிளான்ஸ் எல்லாம் நல்லா செயல்படும். அதனால் உங்களோட சர்க்கரை அளவு வந்து அதிகமாகாமல் பார்த்துக்கலாம். கொழுப்பு சத்து அதிகம் உள்ள உணவுகள், பஜ்ஜி, போண்டா போன்ற உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா கொழுப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு சர்க்கரையாக தான் வந்து ஸ்டோர் பண்ணப்படும். அதனால் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் இருக்கும், இதயம் சம்மந்தமான பாதிப்பும் இருக்கும். அதனால் மேற்கொண்டு உங்களுடைய பிரச்சனை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. எண்ணெயில் பொரித்து எடுக்கக்கூடிய உணவுகளை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒன்று மைதா சார்ந்த உணவுப் பொருட்கள், பேக்கரி ஐட்டம், இதை வந்து நீங்கள் முழுமையாக வந்து குறைக்கணுங்க. இந்த ஐந்து வகையான உணவுகளை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கலாம்.